Happy Pongal. Pongal நல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கலுக்கு அக்கார வடசலை பண்ணி அசத்துங்கோ. ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu kitchen. இன்னைக்கு ரெசிபி அக்கார வடிசல். அக்கார அடிசல்னு சொல்லுவா. அக்கார வடிசல்ங்கிறது பாயசத்துக்கும் சக்கரை பொங்கலுக்கும் நடுவுல இருக்கும். Rich and creamy. அக்காரம்னா ஸ்வீட். ஸ்ரீரங்கம் கோவில்ல இது ரொம்ப பாப்புலர் பிரசாதம். இந்த வருஷம் மார்கழி 27ஆம் தேதி கூடாரவல்லி தினம். அன்னைக்கு இதை பண்ணினேன்னா ரொம்ப விசேஷம். இதை தவிர ஆடி வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை எல்லாம் பண்ணுவா. அக்கார வடிசலுக்கு தேவையான சாமான்கள் எல்லாம் இந்த கிண்ணத்தால மெஷர்மெண்ட். ஒரு கிண்ணம் அரிசி, 5 கிண்ணம் பால், 2 கிண்ணம் வெல்லம், 2 கிண்ணம் வாட்டர், அரை கிண்ணம் நெய். ஒரு கிண்ணம்னா ஆஃப் ஸ்டாண்டர்ட் கப்பு 125 ml, 2 table spoon சர்க்கரை, 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. இந்த பொடியில ஜாதிக்காய், கிராம்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு சிட்டிகை பச்சைக்கற்பூரம், திராட்சை, முந்திரி பருப்பு. எந்த கிண்ணத்தால அரிசி எடுத்துக்கிறீங்களோ அதே கிண்ணத்தால 5 கிண்ணம் பால், 2 கிண்ணம் வெல்லம், 2 கிண்ணம் வாட்டர், அரை கிண்ணம் நெய். அதான் கணக்கு. இதுக்கு வந்து நெய்யும் பாலும் நிறைய விட்டாதான் நல்லா இருக்கும். ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க, டோண்டு மில்க் வேண்டாம். 5 கிண்ணம் பாலுனாக்க கிட்டத்தட்ட 3 டம்ளர் வரும். அரை லிட்டருக்கு கொஞ்சம் ஜாஸ்தி. அரிசியும் பருப்பையும் சேர்த்து போட்டு கலைஞ்சுன்னு வரேன். அரிசியும் பருப்பையும் நல்லா கலைஞ்சுன்னு வந்துட்டேன். 1 டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஃபர்ஸ்ட் முந்திரி திராட்சையை வறுத்துன்றேன். திராட்சை வந்து புஸ்ஸுன்னு வீங்கிக்கும், அதான் கணக்கு. களைஞ்சு வச்ச அரிசியையும் பருப்பையும் பாக்கி இருக்கிற நெய்யில வறுத்துக்கிறேன். தண்ணி வத்தி போகணும், 2 நிமிஷம் பரட்டிக்கோங்க. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த அரிசியில 4 கிண்ணம் பால், 2 கிண்ணம் வாட்டர் ஊற்றிக்கிறேன். AKKAARAVADISAL ஆரம்பம். 5 விசில் வரட்டும். அக்கார வடிசலுக்கு அரிசியும் பருப்பும் பாலில் தான் வேகணும். நல்லா குழச்சலாக வேகணும். இப்போ 4 கிண்ணம் தான் பால் விட்டுன்னு இருக்கேன். பாக்கி இருக்கிற ஒரு கிண்ணம் பாலை அப்புறம் விட்டுக்கிறேன். இந்த பக்கம் வெல்லத்தை கரைய வச்சுக்கிறேன். மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுன்னு இருக்கேன். வெல்லம் கரைஞ்செடுத்தோ இப்போ வடிகட்டின்னு வரேன். கண்டிப்பாக வடிகட்டிக்கோங்க, மண் தூசி எல்லாம் இருக்கும்.
எவ்வளவு மணலும் தூசியும் இருக்கு பாருங்க.
வெல்லத்தை வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். 2 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை. இந்த மாதிரி ஸ்வீட் பண்ணும்போது வெல்லத்தோட சர்க்கரையும் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன்னா நல்லா இருக்கும்.
நல்லா ஒரு கொதி வரணும். தேன் மாதிரி பதத்துக்கு வச்சுக்கோங்க. இதுக்கு பாகு கிடையாது. திக்காயிடுத்து. இப்ப கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். 5 விசில் வந்துடுத்து. இப்ப ஆஃப் பண்ணிடுறேன். குக்கர் ஆறி எடுத்து நல்லா குழச்செல்லாம் வந்துடுத்து. இப்ப நல்லா மேஷ் பண்ணிக்கிறேன். திருப்பியும் பாலை விட்டு கொதிக்க விட போறேன். இந்த மாதிரி நல்லா மேஷ் ஆகணும். குழச்சலாக இருந்தால் தான் நன்னா இருக்கும். பாக்கி ஒரு கிண்ணம் பால் இருக்கு, அதையும் இப்போ ஊற்றிக்கிறேன். நல்லா கொதிக்க விடுறேன்.
முதல்ல 4 கிண்ணம் பால் ஆயிடுத்து, இப்போ ஒரு கிண்ணம், மொத்தம் 5 கிண்ணம், 2.5 கப்பு, 1:5.
அடுப்பில் வச்சு இன்னும் 2 நிமிஷம் கொதிக்க விடுறேன். பாலும் நெய்யும் தான் அக்கார வடசலுக்கு.
ஆண்டாள் பாசுரத்தில் இந்த அக்கார வடிசலை சாப்பிட்டுட்டு நெய் முழங்கையில் வழியுதுன்னெல்லாம் ரெஃபரன்ஸ் இருக்குது.
நல்லா கெட்டியா தேன் மாதிரி இருக்கு பாருங்க. இது வடிசல். இந்த வெல்லம் தான் அக்காரம். அக்கார வடிசலை அக்கார அடிசல்னு சொல்லுவான்.
வெல்லம், சர்க்கரை, நெய் இதெல்லாம் உங்களோட சாய்ஸ். நாங்கள் கொஞ்சம் ஹெல்த் கான்ஷியஸ், அதனால் மாடரேட் ஸ்வீட், மாடரேட் நெய்.
தேவைப்பட்டா இன்னொரு அரை கிண்ணம் வெல்லம் போட்டுக்கோங்க. நெய் 2 டீஸ்பூன் முதல்ல ஊற்றிக்கிறேன். இன்னும் 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். ஏலக்காய் ஜாதிக்காய் எல்லாம் பொடி பண்ணினது. ஓரத்துலலாம் நெய்யை கக்க ஆரம்பிச்சுடுத்து. முந்திரி திராட்சையை போட்டுக்கிறேன். ஃபோரும் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், அக்கார வடிசல் ரெடி. இது வந்து பாயசத்துக்கும் சக்கரை பொங்கலுக்கும் நடுப்புற இருக்கும். பச்சை கற்பூரத்தை போட்டுக்கிறேன். பச்சை கற்பூரத்தை கேஸை ஆஃப் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. பச்சை கற்பூரம் ஆப்ஷனல், பிடிச்சா போட்டுக்கோங்க. கோவில் பிரசாதம் எல்லாத்துலேயும் பச்சை கற்பூரம் உண்டு. Koodaravally Akkara Vadisal ready from Dhoolkappu kitchen. Thank you. Bye. Jai Hind.